வணக்கம் நேயர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். சீனா பெலாரஸ் போலந்து எல்லைக்கு அருகில் கூட்டு ராணுவ பயிற்சி. சீனாவும் பெலாரசும் நேற்று கூட்டு ராணுவ பயிற்சிகளை தொடங்கினர். சீனாவும் பெலாரசும் நேற்று கூட்டு ராணுவ பயிற்சிகளை தொடங்கியதாக பெலாருசிய மற்றும் சீன பாதுகாப்பு அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளன. உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு ஸ்திரத்தன்மையினை அடுத்து இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக இரு நாடுகளும் அறிவித்துள்ளன. நாங்கள் புதிய வடிவங்களையும் தந்திரோபாய பணிகளை செய்வதற்கான முறைகளையும் பயிற்சி செய்ய போகிறோம் என்று பெலாருஷ்ய சிறப்பு செயல்பாட்டு கட்டளை தலைவரான மேஜர் ஜெனரல் வாடிம் டெனின்ஸ்கோ தெரிவித்துள்ளார். ராணுவத்திலிருந்து இந்தியர்களை விடுவிக்க ரஷ்யா முடிவு. ரஷ்ய ராணுவத்தில் பணிபுரியும் அனைத்து இந்தியர்களையும் விடுவிக்க ரஷ்யா முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாங்கள் ராணுவத்தில் பணிபுரியும் அனைத்து இந்தியர்களையும் உடனடியாக விடுவிக்கவும் அவர்கள் தாயகம் திரும்புவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர புட்டின் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் கூறப்பட்டுள்ளது. தங்கள் ராணுவத்தில் பணிபுரியும் அனைத்து இந்தியர்களையும் உடனடியாக விடுவிக்கவும் அவர்கள் தாயகம் திரும்புவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர புட்டின் இணக்கம் தெரிவித்துள்ளார் என்றும் அந்த தகவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது புட்டின் இதனை தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கொடூரமான செயல் அம்பலம், உக்ரைனை பழிவாங்கும் புட்டின், அமெரிக்கா கடும் எச்சரிக்கை. ரஷ்யா மீது தொடர்ந்து உக்ரைன் மேற்கொண்டு வரும் தாக்குதலால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் ரஷ்ய ஆயுத களஞ்சியம் தாக்கி அளிக்கப்பட்டது. இதற்கு பழிவாங்கும் நோக்கில் தலைநகர் கீவில் உள்ள வைத்தியசாலை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 41 பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைன் மீது ரஷ்யா கொடூரமாக செயற்படுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைனின் செயற்பாட்டுக்கு ஆதரவாக இருப்போம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடுமையாக கண்டித்துள்ளார். ரஷ்யா தனது கொடூரமான பக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை குறிவைத்த கூட்டு ராணுவ நடவடிக்கையில் ஹவுதிகள் தாக்குதல். இஸ்ரேலின் துறைமுக நகரமான எலாட்டை குறிவைத்து பல ட்ரோன்களை பயன்படுத்தி ஈராக் இஸ்லாமிய எதிர்ப்புடன் ஒரு கூட்டு ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஏமனின் ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்கும் ஜோர்தான் பார்தெல்லா. பிரான்சில் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் RN கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு அந்த கட்சியின் தலைவர் ஜோர்தான் பார்தெல்லா பொறுப்பேற்பதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் தவறுகள் செய்துள்ளோம், நான் தவறிழைத்துள்ளேன், அதில் எனது பங்கினை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எங்கள் கட்சி சார்பாக இனவாத கருத்துக்கள் பகிரப்பட்டன, யூத மதம் மீதான கருத்துக்கள் பகிரப்பட்டது, அதுவே கட்சியின் பின்னடைவாகவும் இருந்தது என ஜோர்தான் பார்தெல்லா தெரிவித்துள்ளார்.
பிரெக்சிட் ஒப்பந்தத்தை இங்கிலாந்தில் மேம்படுத்தலாம் என புதிய பிரதமர் தெரிவிப்பு. பிரித்தானியாவின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரெக்சிட் பிந்தைய வர்த்தக விதிகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மேம்பட்ட ஒப்பந்தத்தை பெறுவதாகவும் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் கையெழுத்திட்ட போர்ச் ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். தனது புதிய அரசாங்கம் முதலில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நம்பிக்கையை வளர்ப்பதற்கான தற்போதைய ஒப்பந்தத்தின் கீழ் மாற்றங்களை செயல்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனியை விட்டு அதிகளவில் வெளியேறும் மக்கள். ஜெர்மனியில் நிகர குடியேற்றமானது கடந்த 2023ஆம் ஆண்டு குறைவடைந்துள்ளதாக ஜெர்மனியின் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டினுள் குடியேறியவர்களின் எண்ணிக்கை மற்றும் ஜெர்மனியை விட்டு முற்றாக வெளியேறியவர்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் பொழுது இவ்வாறு மொத்தமாக குடியேறியவர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படுவதாக புள்ளி விபரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரிய நபரின் கொலை வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட சுவிஸ் போலீஸ் அதிகாரிகள். 2018ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட போது நைஜீரியர் ஒருவர் உயிரிழந்த வழக்கில் 6 லோசன் காவல்துறை அதிகாரிகளின் விடுதலையை சுவிஸ் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. மேல்முறையீட்டு நீதிமன்றம் காவல்துறை குற்றம் சாட்டப்படும் வகையில் தங்கள் பாதுகாப்பு கடமையை மீறவில்லை என கண்டறிந்துள்ளது.